எதுக்கு கத்துற? Thicker taster tastier. Milo. ம், என்ன வேணும் உங்களுக்கு? ஜூஸ். என்ன ஜூஸ்? ஜூஸ் நாளைக்கு போட்டு தரேன். மாங்காய் ஜூஸ் நாளைக்கு போட்டு தரேன்.
எனக்கு
எல்லாத்துக்குமே போட்டு தரேன்.
ஜாலி.
ஜாலி.
அம்மா, இது எங்க அப்பா, இது எங்க அப்பா ஒரு பண்ணுவாங்க. அம்மா, அம்மா, தூக்கிடு.
சரி சரி. ம்.
தூக்கிடு. ஐயா, எனக்கு தூக்கு தூக்கு.
ம். ம். நீ இப்படி வந்து உட்காந்துக்கோ. ஹாய் சொல்லு.
Hi, Benita. Hi, Benita. Bye, Shubha.
பனி
Hi, Shubha.
Subha.
Hi, Benita. Hi. Hi.
Like put.
Bye போட்டுக்கோங்க. லைக் லைக் போட்டுக்கோங்க. லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ம், சரி சரி. அடடா.
அடடா, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
சரி. இல்ல, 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 விடு, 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 விடு. சவுண்ட் விடக்கூடாது.
இது என்னது? இது என்னது?
சித்தி கொடுக்காங்க. சுபா ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. எங்க அம்மா அப்பா எல்லாம் இருக்காங்க. எங்க அம்மா அப்பா
சித்தி சித்தி, ஆமா சித்தி தான்.
சித்தி.
சித்தி.
அப்பா எங்க?
அப்பா தெரியலையே.
எங்க அப்பா அம்மா எல்லாம் இப்போ நல்லா இருக்காங்க. எங்க அப்பா அம்மா பேரு, எங்க அப்பா பேரு முத்து. அப்ப எங்க அம்மா பேரு பிரியா, என் பேரு பிரணீதா.
ம். ம்.
அப்போ என் தங்கச்சி பேரு பனிதா.
ம்.
நாலு வருஷம் நாங்க வயசுல வராங்க.
ம்.
எங்க அம்மா எனக்கு எல்லாமே சொல்லி தந்தாங்க.
ம்.
அப்ப நான் வளர்ந்து பெரிய ஸ்கூலுக்கு சீக்கிரமா.
ம்.
அதே சுபா, நீ சொல்லு சுபா, நீ சொல்லு சுபா, சுபா நீ சொல்லு.
ம். சுபா நீ சொல்லு, உன் பேர் என்ன?
என் பேர் சுபா. எங்க அப்பா அம்மா எனக்கு எதனா வாங்கி கொடுப்பாங்க.
ஆ.
எங்க அம்மா பேரு அம்மா, எங்க அம்மா பேரு
ம். லைக் போட்டுக்கோங்க.
பையனுங்க
ம்.
பையனுங்கள் பண்ணுங்க. பண்ணிடுங்க.
ம். ம். ஓடியான்ட்டாடா ஓடியான்ட்டாடா. ஹலோ ஹலோ ஹலோ, எப்படி இருக்க? சாப்பிட்டியா? நூத்தி நாலு பேர் பாட்டு live தான். ஃபர்ஸ்ட் live ல நூத்தி நாலு பேர். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் அப்படியே அந்த நூத்தி நாலு பேர் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Subscribe please, subscribe subscribe. அப்படியே நாற்பத்தி நாலு பேர் ஆயிடுச்சு. Subscribe please.
Please subscribe பண்ணிக்கோங்க ப்ளீஸ். உங்க சித்திக்காங்க ப்ளீஸ்.
ம் இருக்கு. ஆனா எனக்கு வீடியோ எடிட்டிங்க்கு வேணுமே. வீடியோ எடுத்துட்டு இருக்கிறேன்.
ப்ளீஸ்.
ப்ளீஸ்.
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
லைக் பண்ணிட்டேன். Thank you thank you thank you thank you அம்மா.
Thank you.
Thank you thank you thank you thank you. ம் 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 சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி, hi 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 hi.
Hi hi hi.
போறேன். ஒர்க் எதுவும் இல்லை. Hi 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 hi.
வணக்கம்.
Set work எதுவும் போகலையே, வீட்டில் தான் இருக்கேன். லைக் பண்ணிக்கோங்க சேனலை, சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay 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 okay. சரி, ஹாய் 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 ஹாய். நாற்பத்தெட்டு பேர். கம் பார்த்துட்டு போ. குடு கொண்டா.
நான் பேசுறேன். ஹாய், என்ன பண்றீங்க?
சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப்ல சப்ஸ்கிரைப் பட்டன் இந்த இந்த இடத்துல இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க.
ஓகே, நான் வெயிட் பண்ணியாச்சு. பண்ணிட்டாங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப்.
அப்பா.
பாப்பு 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 பாப்பு. Hi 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 hi. Milo, என்ன தங்கம், என்ன தங்கம் பண்றீங்க? நூத்தி ஐம்பத்தி நாலு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதான் ஃபர்ஸ்ட் டைம் நூத்தி ஐம்பத்தி நாலு பேர். Limited, get more subscribe, get more. என்ன பண்ற? Go live. அப்படியே இதாகி போச்சு மயிலு. யூஎஸ் லிமிட். ஆஹா பாப்பா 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 பாப்பா. சப்ஸ்கிரைப் ப்ளீஸ், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பட்டனை அப்படியே அப்படியே அப்படி தட்டி தட்டி விட்டுருங்க. எப்படி தட்டி விட்டுருங்க? நீ கம்முனு அதை தட்ட வேண்டாம்.
போட்டோவை கொண்டா.
ஐம்பத்தி அஞ்சு, ஐம்பத்தி மூணு. அம்மா இது
ஐம்பத்தி மூணு, ஐம்பத்தி நாலு, ஐம்பத்தி அஞ்சு.
நான் நானு பண்ணேன்.
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே. Subscribe please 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 subscribe.
ஐம்பத்தி ஆறு, ஐம்பத்தி ஆறு
இந்த இடத்துல சப்ஸ்கிரைப் அப்படி அப்படி பண்ணி விட்டுருங்க. லைக் பண்ணிக்கோங்க சேனலை.
பண்ணிட்டோம் பண்ணிட்டோம்
பண்ணிட்டோம் பண்ணிட்டோம்.
பண்ணிட்டோம் சொல்லிட்டாங்க.
சொல்லல மயிலோ, நீ மட்டும் கம்முனே இருக்க மாட்ட மயிலோ.
அம்மா எனக்கு கண்ணாடி வேணுமா?
உம்
கண்ணாடி
கண்ணாடி எல்லாம் வேண்டாம்.
அம்மா எனக்கு கண்ணாடி வேணுமா?
கண்ணாடி எங்க இருக்குது?
அம்மா நம்ம ஊரில் இருக்கு.
ஊர்ல இருக்கா? கடையில வாங்கிக்கலாம். ஹாய் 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 சொல்லு. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க என்னோட சேனலை.
எனக்கு கண்ணாடி.
Subscribe replay. Hi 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 sister Sanjay Sabari vlogs. Hi hi. உடனே அறுபத்தி மூணு ஆயிடுச்சு. My channel please subscribe. Okay sister, okay. உங்க சேனலை நான் வந்து set. Hi, thank you. Reconnecting ஆயிடுச்சு, போச்சுடா. இப்போ எங்க நான் போயிட்டு வரேன். பத்து பத்திரம் சாப்பிட்டுங்க. ஹலோ, ஹாய் ஹாய் மயிலு, என்ன பண்றீங்க? அட சாமி, அட பாதகத்தி, அடடோன. எல்லாம் பத்திரமா. ஹாய், சூப்பர் இருக்கீங்க.
Hi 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 hi. Subscribe பண்ணிக்கோங்க என்னோட சேனலை. சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் ப்ளீஸ் மக்களே, சப்ஸ்கிரைப் மக்களே. பேசவே மாட்டேங்க.
யார பூவு? யார பூவு? பூவு? யாரா பூவு?
ம் என்னோட பூவு,
என்னோட பூ.
என்னோட பூ, என்னோட பூ.
என்னோட பூவா?
ம் Hello hello, hi, super super, சூப்பரா இருக்கேன், சூப்பரா இருக்கேன். லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாப்பா கம்மனு கம்மனு. என்னடே அது அது ஒண்ணும் இல்லை, அது ஒண்ணும் இல்லை. ஹாய் ஹாய் ஹாய், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. Like this, like please.
யாரு?
வீடியோ எடுக்கிறேன், video. ம் Hi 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 hi, subscribe பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க.
Hi hi.
அப்படி ஒரு தம்ஸ் அப், ஒரே ஒரு தம்ஸ் அப். அக்கா Sivakama Sundari Thendral, thank you sister, thank you, thank you so much. Sivakama Sundari, thank you, thank you sister, thank you. Murthy அக்கா, அக்கா சொல்லுங்க, சொல்லுங்க சிஸ்டர். லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க என்னோட சேனலை. யார் யாரெல்லாம் கோயம்புத்தூர் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Subscribe please, subscribe subscribe. பன்னெண்டு like, thank you, thank you so much. Like பண்ண எல்லா உள்ளங்களுக்கும் நன்றிகள் கூடி.
பழனி கம் சித்தி நல்லா. சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க. என்னதுங்கம்மா இந்த போட்டு என்னங்கம்மா பண்றது? ஏங்கப்பா நீ ஏன் வாயில கட்டு கடிச்சு இழுக்கிறிய? அது வந்து பல்லு உடைஞ்சிருச்சுன்னா, அது உடைஞ்சா பரவாயில்ல, பல்லு உடைஞ்சிருச்சுன்னா என்ன பண்ணுவ? அப்புறம் பல்லு ஈ பல்லு உடைஞ்சிருச்சுன்னா என்ன பண்ணுவ? சொன்னா கேளு பாப்பா, நான் அம்மா நல்லா தானே சொல்றாங்க. கேக்குறாங்க கேக்குறாங்க.
தூக்கு தூக்கு.
ம்ஹும், வேண்டாம் வேண்டாம்.
நானே
நாங்க கோயம்புத்தூர்ல பழனி. ஓகே, பழனி எனக்கு my favourite ஊர்.
நானே அக்கணும் அக்கணும்.
எங்க அப்பா பழனி அப்பா அங்கதானே இருக்காங்க. நல்ல ஊர்ல இருக்கீங்க.
அம்மா, சோறு சோறு.
ஆ ஆ சுடு தண்ணியா? Viewers get more subscriber, get more viewers next time you why subscribe பண்ணிக்கோங்க மக்களே. Subscribe my channel, get more subscriber, get more views. Subscribe please. Hi dear, hi hi. பாப்பா உன்னை கூப்பிடுறாங்க அம்மா, போ எந்திரிச்சு போ, அம்மா கூப்பிடுறாங்க பாரு. மயிலு அம்மா கூப்பிடுறாங்க, அடி வாங்காத அம்மாட்ட, எந்திரிச்சு போ. சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சே. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசா பாக்குற எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாத்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். நூத்தி ஒன்பது பேர் பாக்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே.
Subscribe please. பார்க்குற எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்ல. ஹலோ டைசர், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Subscribe. Hi, how are you? நல்லா இருக்கேன். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே, சப்ஸ்கிரைப் ப்ளீஸ். ஹலோ மக்களே, நூற்றி ஒரு பேர் பார்க்குறீங்களா? Subscribe. Hi hi hi, okay subscribe. உங்க பேர் என்ன? மீனா. மீனா பேர் மீனா. என் பேர் Meena. Meena Meena, nice name, thank you. என்ன ஊர் நீங்க? கோயம்புத்தூர். சப்ஸ்கிரைப் பேர் கேள்வி கேட்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Hi sister, hi. Arul Jothi sister, hi.
என்ன வேலை பாக்குறீங்க? ஹவுஸ் ஒய்ஃப். வேலை தான் பாக்குறேன், நான் ஹவுஸ் ஒய்ஃப். என்ன ஈட்டிங் சிஸ்டர்? சாப்பாடு, பொரியல், ரசம். இரநூத்தி அஞ்சு பேரா? சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் ப்ளீஸ். தம்பி பகுடு இப்படி காட்டாதடா.
ஓய்,
live பாரு, இருநூத்தி பாஞ்சு பேரு. அப்படியே முப்பத்தி மூணு ஆயிடுச்சு.
ஏன் பாப்பா இப்படி தடுமாறுற? வாங்க, நம்ம டார்ச் பால் விளையாடலாம். ஏன் நம்ம மட்டும் டார்ச் பால் விளையாடலாம். இன்னும் ஒண்ணும் வேண்டாம்.
ம், அது எல்லாமே எடுத்துட்டு போயிரு.
இல்ல இல்ல, விளையாடல, வேணும் வேணும் தான் வந்து எடுப்பேன். வாங்க, நம்ம விளையாடலாம்.
No sad sister, we English sister. Okay, thank you bro.
நான் வாங்கப்பா விளையாடலாங்கிற ரெண்டு பேரு.
Subscribe பண்ணிக்கோங்க மக்களே, subscribe please, subscribe.
போ அப்படின்ட்டு போறான்.
Welcome sister. Mani Mani ஹோ.
வா, சொல்லுவா.
சூப்பர் தங்கம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பேசவில்லை பாப்பா, கொஞ்சம் சவுண்ட் கம்மியா வச்சுக்கோ, காப்பிரைட் வந்துரும். அதனால சேனலுக்கு காப்பிரைட் வந்துரும். அதனால அந்த சவுண்ட் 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 அந்த மைக்ல கேட்கும் போது காப்பிரைட் வந்துரும். என்ன ஆச்சு?